Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட் நல்ல ஒரு அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலிருந்து தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா காரத்துழுவுங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. இதில் கிணறு, போர்வெல்லு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் பூமி, அமராவதி பாசனம் மட்டும் இருக்குங்க. காரத்தொழுவுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. காரத்தொழுவுங்கிறது ஒரு பெரிய வில்லேஜுங்க. லேஅவுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மூணு டு நாலு லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. அதுலேருந்து அரை கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதுதான் லேண்டுங்க. அந்த வீட்டு பக்கத்தில் ஃபென்சிங் இருக்குது பாருங்க. இதுலேருந்து ஆரம்பிக்குது. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. நல்ல ஒரு அருமையான விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பரான பூமிங்க. கிரவுண்டு வாட்டர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ரோடு பேஸ் நல்லாவே இருக்குங்க. பிஏபி பாஸ் அமராவதி பாசனம் இதுக்கு இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வீடு இருக்குங்க. லேஅவுட்டெல்லாம் வந்து நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பக்கமாகவே இருக்குங்க. பக்கத்தில் பாருங்க வீடுகள்லாம் இருக்குங்க. நீங்கள் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது அனுசரித்து கொடுப்பாங்க. லேண்டில் பாருங்க, உள்ள ஒரு லைன் கிராசிங் எதுவுமே கிடையாது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுக, கரும்பாலை எல்லாமே இருக்குங்க நம்ம லேண்டு பக்கத்துலேயே. ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.